கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வசனம் சொல்லுகிறது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடினார். இந்த வசனத்துல நான்கு விதமான பிரச்சனைகள் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று ஒழுங்கின்மை, இரண்டு வெறுமை, மூன்று ஆழம், நாலாவது இருள். இந்த நான்கு விதமான பிரச்சனையிலே தேவ ஆவியானவர் அசைவாடினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இதை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட மாறி மாறி எனக்கு பிரச்சனை வருது பிரதர், நானா பக்கமும் நான் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு எழும்ப முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று ஏதோ ஒரு கவலையோடு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா வசனம் சொல்லுகிறது, நிறைவானது வரும் பொழுது குறைவானது கடந்து போகும். உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு தேவனுடைய பிரசன்னம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அவருடைய பிரசன்னத்தினால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மெழுகு உருகுறது போல உருகி மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், உங்க வாழ்க்கையில பிரச்சனை நீங்க தேவனுடைய பிரசன்னத்திற்குள் வாங்க. பிரச்சனைக்கு தீர்வு தேவனுடைய பிரசன்னம் மட்டுமே. ஆமென்.